இன்றைக்கி ஒரு டாபிக் பேசுகிறாங்க. இது வந்து பார்த்திங்கன்னா ஒரு வெளிநாட்டில் நடந்த ஒரு இந்திய வந்து ஒரு கடையிலேருந்து ஒரு பொருளை மறைமுகமாக எடுத்துகிட்டு போகிறாங்க. அது வந்து அந்த நாட்டில் அவங்க போலீஸில் அவங்க ஒப்படைக்கப்படுறாங்க. அதுக்கப்புறம் நம்ம சமூக வலைதளத்தில் பார்த்த செய்தியை தான் பேச வேண்டியதாக இருக்குது. சி ஒரு ஒழுக்கக்கேடான ஒரு விஷயம். ஒரு அத்தனை நூற்றி இருபது கோடி இந்தியர்களுக்கு வந்து எவ்வளோ ஒரு தலை குனிவை ஏற்படுத்துது பார்த்தீங்களா? சில விஷயங்கள் தான் இது மாதிரி கசியுது. பல விஷயங்கள் வெளியில் தெரியாம போது கடக்கலும் ஓடுறாங்க ஒரு இந்தியர்கள் இந்தியர்கள் வெளிநாட்டிலேருந்து. ஸோ தயவு செய்து நான் அந்த பெண்மணியை பற்றி பேரை நான் ஒழுங்காக சொல்லலை. அவங்க வந்து யூஎஸில் ஒரு மாநில, அது இலியானஸ் அப்படின்ற ஒரு ஸ்டேட்டில் அவங்க வந்து ஒரு சூப்பர் மார்க்கெட்டில் அந்த கம்பெனி கடையோட பேரையும் நான் சொன்னேன், ஏன்னா சரியாக தெரியல. சில பேர் பிரபலமான ஒரு கடையோட பேரை சொல்கிறாங்க, ஆனால் அது கிடையாது. என்னுடைய நடக்கிற எனக்கு கிடைச்ச தகவல் படி அது வந்து ஒரு குறிப்பிட்ட கடை, அது பெரிய பிரபலமான கடை தான், ஒரு ஒன்றாவது கடை. அவங்க வந்து மறைக்கப்பட்ட சில பொருட்கள் ஆடைகளில் மறைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டாங்க. படித்து அவ்வளோ கஷ்டப்பட்டு எவ்வளோ ஸ்க்ரீனிங்லாம் பண்ணி டாக்குமெண்டேஷன் ஸ்க்ரீனிங் பண்ணி யூஎஸ்க்கு விசா வாங்கி யூஎஸ் போய் அந்த கண்ட்ரியோட கல்ச்சரு, அங்கே இருக்கக்கூடிய சில டிசிப்ளின் மேட்ரை என்ஜாய் பண்ணி அதை நம்ம ஃபாலோ பண்ணால் கூட நம்ம யூஎஸ் மாதிரி ஒரு பெரிய லெவலுக்கு போவோமோ இல்லையோ, அதை அதில் கொஞ்சமாவது நம்ம அடைய முடியும். ஸோ தயவு செஞ்சு வெளிநாடுகளுக்கு போகக்கூடிய ஆட்கள் உங்களுடைய எண்ணங்களை மாற்றுங்க. இன்னும் வந்து மற்றவங்க பொருள் மேலே ஆசைப்படாதீங்க. எவ்வளோ தான் படித்து எத்தனை டிகிரி வாங்கினாலும் அமெரிக்காவும் போனாலும் ஒரு இந்தியராக போகிறப்போ மற்றவங்களுக்கு தலைமுறை வேறுபடுத்தாதீங்க. நீங்களாம் எங்களை மாதிரி அழகாக நியாயமாக உழைச்சி இந்தியாவிலே சம்பாதிக்கக்கூடிய எங்கள் பேரை கெடுத்துடாதீங்க. யூஎஸ் போயிடும்ன்றதுனால உங்களுக்கு எல்லா கல்ச்சரும் வந்துடுச்சுன்னு மட்டும் நினைக்காதீங்க. அங்கே போய் இப்படி இருந்துட்டீங்க, உங்களோட மாதிரி ஆளுகளை என்னன்னு சொல்கிறது, மன வருத்தத்தோடு சொல்கிறேன். தயவு செய்து ஒரு தீஃபான ஒரு இந்தியனாக இருக்காது. ஒரு திருட்டு இந்தியன் என்ற பட்டத்தை நாம் வாங்க வேண்டாம். நம்ம ஒரு கல்ச்சரில் ஒரு உலகத்திலேயே வழிகாட்டியாக இருக்கக்கூடிய ஒரு பாரம்பரியத்தை வரோ வரோ எல்லா ஒழுக்கத்தையும் நம்ம தாண்டி தாண்டி மாடல் வந்து ஒரு கலாச்சாரம்னு சொல்கிறோம். எல்லா ஒழுக்கக்கேடான விஷயங்களும் அந்த மற்றவங்க பொருளுக்கு ஆசைப்படுறதை தயவு செய்து அதை நிறுத்துங்க. தயவு செய்து இந்தியா மரத்தை கப்பல் ஏதாவீங்க சொல்லிட்டா சொல்லுவாங்க. இப்போ இந்தியா மரத்தை ஃப்ளைட்டே ஏற விட்டுருக்காங்க இந்த பெண்மணி. ரொம்ப பெண்களை மதிக்கக்கூடிய இந்த நாட்டில் பெண்கள் இது மாதிரியான சம்பவம் நடத்துறதுனால தலைமுறைவாக இந்த வருத்தத்தோட இந்த இந்த பதிவை நான் பதிவிடுறேன். தவிர்க்க முடியாத காரணத்துக்கு தான். நன்றி.